இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
சென்னையிலிருந்து சிங்கப்பூருக்கு புறப்பட்ட விமானத்தில் திடீரென இயந்திர கோளாறு ஏற்பட்டதால் மீண்டும் சென்னைக்கு அவசர அவசரமாக தரையிறங்கியிருக்கிறது இந்த விமானமானது. நல்வாய்ப்பாக இந்த விமானத்தில் பயணித்த நூற்று ஐம்பத்து ஒன்பது பயணிகள் உட்பட நூற்று அறுபத்து ஏழு பேர் நல்வாய்ப்பாக உயிர் தப்பியிருக்கிறார்கள். இன்று காலை ஏழு முப்பது மணிக்கு மற்றொரு ஏர் இந்தியா விமானம் மூலம் பயணிகள் அனைவரும் மீண்டும் சிங்கப்பூருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்தோம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.